நான் ரெடி, நீங்க ரெடியா?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பாட்டை கேட்டிருப்பீங்க, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாரு, இதுதான் மக்களோட நிலமை. உண்மையாலுமே மக்களோட நிலமை அப்படி தாங்க இருக்குது. இது வந்து Dindigul இல் எடுக்கப்பட்ட வீடியோ தான். நான் ஓப்பனாகவே Dindigul னு சொல்லிடுறேன். அங்கே வந்து முக்கியமான அமைச்சர்கள்லாம் வந்து ஆட்சியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க. ஆனால் இப்படி இருந்தும் காலையில் ஒன்பது மணிக்கே ஒன்பது மணிக்கே வந்து டாஸ்மாக் வந்து ஓப்பன் ஆயிடுது. ஓப்பன் ஆயிடுதுன்னா கள்ளச்சந்தை விற்பனை அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? பிளா அதாவது வந்து பிளாக்கில் கிடைக்கிது அப்படிங்கிறது. அந்த மாதிரி அப்படியே வந்து கூவி கூவி விற்கிற மாதிரி விற்றுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். காலையில் ஒம்பது மணிக்கு வேலைக்கு போகிற ஆண்கள் வந்து இங்கே குடிச்சு போட்டு போனால் அவங்க என்னத்தை வந்து சம்பாரித்து அவங்க வீட்டுக்கு கொண்டு போவாங்க. இது ஆண்கள் மட்டும் இல்லைங்க, அதாவது க ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க எல்லாருமே வந்துடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன்பது மணிக்கு இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட நடக்கலாம். பாருங்கள், வண்டியிலலாம் பாருங்கள், வேலைக்கு போகிறவங்க வந்து குடிச்சு போட்டு போகிறாங்க. இது வந்து தமிழ்நாடு அரசுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அவங்க தான் வந்து இந்த டா டாஸ்மார்க்லாம் இந்த மாதிரி பிளாக்கில் நடத்த சொல்கிறது. ஏன்னா இது மூலிமா தான் அவங்க வந்து வருமானம் கல்லா கட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து தமிழ்நாடு அரசு வந்து நடவடிக்கை எடுக்கவே எடுக்காது. ஏன்னா இது முழுக்க முழுக்க அவங்களுக்கு தெரிஞ்சு தான் இந்த இது நடக்குது. பாருங்கள், டாஸ்மாக் கடை வந்து பூட்டி இருக்குது. அது கேன்டீனில் வந்து விற்று வச்சு விற்றுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், குடிச்சு போட்டு மட்டையாக இருக்காங்க, நிறைய பேர் படுத்திருக்காங்க உள்ளே பாருங்கள், பாருக்குள்ளே. ஆனால் கடை பூட்டி இருக்குது. ஆனால் வந்து இவங்க பிளாக்கில் சரக்கு விற்றுட்ருக்காங்க. இதுதான் மக்களோட, அதாவது வந்து தமிழ்நாட்டோட நிலமை. மக்கள் வந்து இதை இந்த சூழ்நிலையில் தான் வாழ்ந்தாகணும். நீங்கள் பெண்கள்லாம் வந்து கொடை பிடிக்கிறீங்க பார்த்தீங்களா? ஏதாவது ஒன்று சொல்லிட்டா இதுக்கு வந்து பெண்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க? இப்போ உங்களுக்கு தர ஆயரூவா பெருசுன்னு நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் அந்த ஆயரூவா வந்து இந்த மாதிரி அவங்க வந்து சுரண்டிடுறாங்க. அவங்களுடைய ஆட்சிக்கு இந்த வீடியோவே ஒரு சாட்சி.